ஓ,
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டாஸ்க்.
ஏண்டா?
நீங்க வந்து வச்சிருக்க சாரிலேயே உங்களுக்கு ஃபோர் ஃபேவரட் saree எடுத்துறணும்.
ம் சரி, பார்க்கலாமா?
ம் ஆ.
ம். இது என்னோட மோஸ்ட் ஃபேவரட் saree. எனக்காக எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வாங்கி கொடுத்தது. இதோட ரேட் எல்லாமே வந்து எனக்கு பெருசு இல்லை. எனக்காகவே வந்து நான் சொன்ன கலரில் வாங்கிட்டு வந்தார். இதுதான் இதோட ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் வரும். அந்த ப்ளவுஸ் எல்லாம் இப்போ பத்தவே பத்தாது, ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு saree. இது என்னோட செகண்ட் ஃபேவரட் saree. பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா எங்கள் அண்ணனோட ரிசப்ஷனுக்காக எனக்கு எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்காரோட செலெக்ஷன் இது. அவர் வாங்கிட்டு வந்தார். இது வாங்கிட்டு வரும்போது பிளாக்காக இருக்கே, ஃபங்க்ஷனுக்கு பிளாக் கட்டக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இருந்தாலுமே நமக்கு அது கணக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து செலக்ட் பண்ணது. இப்படி நடுவில் வந்து ஃப்ளீட் இருக்கும். நம்ம நடுவில் ஃப்ளீட் எடுக்க தேவையில்ல, இப்படி இருக்கும். கட்டினா சூப்பராக இருந்துச்சு. நான் இது க கட்டியிருக்கும்போது எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு திருவிழாவில் இது கட்டியிருக்கும்போது ஒரு அக்கா, வளையல் விற்கிற ஒரு அக்கா வந்து கூப்பிட்டு, உன்கிட்ட ஒன்று சொல்கிறேம்மா, தப்பாக நினச்சிக்காத, இந்த saree உனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் எப்போ இது கட்டினாலுமே வந்து எல்லாரும் நல்லா இருக்கும்பாங்க. அதனாலேயே எனக்கு இந்த saree ரொம்ப ஃபேவரட். இப்போ தீபாவளிக்கு வந்து நான் saree sale பண்ணேன். அதில் யாருமே வந்து லைட்டாக இருக்குது கலரு, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி எடுக்காமல் விட்ட saree. சரி நம்ம கட்டிக்கலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்லி தான் நான் இந்த saree வந்து வேற ஒரு ப்ளவுஸோட மேட்ச் பண்ணி போட்டிருந்தேன். இந்த ப்ளவுஸ் கூட இன்னும் கட் பண்ணலை. ஆனால் கட்டும்போது சூப்பராக இருந்துச்சு. இதோட ஃபோட்டோ இருக்குது, நான் உங்களுக்கு வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன். இந்த saree என்னோட ஃபேவரட் saree ஆயிடுச்சு. இப்போது மோஸ்ட்டாக எல்லா கேர்ள்ஸுக்கும் உமன்ஸுக்கும் வந்து மேங்கோ கலர் சாரீனா ரொம்பவே பிடிக்கும். அதுவுமே இந்த மாதிரி ரெட் கலர் பார்டர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ஒன்று வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேணான்னு சொல்லிட்டார். ஏன்னா அவர் எல்லோ கலரே பிடிக்காது. நான் எடுத்தேன். அப்புறம் இது வேர் பண்ணும்போது என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார் சூப்பராக இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லா ஃபோட்டோஸ்லேயும் பார்க்கும்போது இந்த saree நல்லா தான் இருந்துச்சு. அதனால என்னோடய ஃபேவரட் saree ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்னும் நிறைய பட்டு saree, அதுக்கப்புறம் நிறைய sarees எல்லாம் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு காமிக்கணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.